Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமா வருத்தத்துல சூர்யா வந்து இந்த உண்மையை நம்ம கிட்ட சொல்லலையே, அந்த அளவுக்கு அவர் மறைச்சு வச்சிருக்கானா, அவருக்கு நம்மளை பிடிக்கலன்னு தானே அர்த்தம்னு சொல்லிட்டு மகா ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கவங்க யார் என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு மகா வந்து சரியா பதில் சொல்லாம ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. சூர்யா வந்து மகா கிட்ட வந்து என்னாச்சு உனக்கு, எப்பவும் நீ ஆக்டிவா இருப்ப, இப்ப எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் யார்கிட்டயும் எதுவும் பேச விரும்பல, தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டே இருக்காங்க நம்ம மகா. சூர்யா வந்து இவ ஏன் இப்படி இருக்கா, இவ அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது, ரொம்ப நல்லவளாச்சு, இவ ஏன் இப்படி இருக்கா, என்ன ஆச்சு இவளுக்குன்னு சொல்லிட்டு சூர்யா ஒரு பக்கம் குழம்பிட்டு இருக்காங்க. உடனே நம்ம மகா கிட்ட போயிட்டு சூர்யா முதல்ல என்ன விஷயம் சொல்லுன்னு சொல்லி கேக்குறாங்க. நீங்க எதுக்காக ஒரு பொண்ணு கூட போனீங்க, அந்த பொண்ணுக்கு நீங்க உதவி எல்லாம் செய்றீங்க, எந்த விஷயத்துக்காகன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே சூர்யா பயங்கர கோபப்பட்டு அப்படின்னா நீ என்னை ஃபாலோ பண்றியா, இங்க பார், நீ என்னுடைய ஒய்ஃப் தான், நம்ம கல்யாணம் எப்படி நடந்ததுன்றது உனக்கு தெரியும், நான் வந்து இந்த குடும்பத்துக்காக தான் உன்னை ஏத்துட்டு இருக்கேன், அதுக்காக உண்மையான ஒய்ஃப் மாதிரி எல்லாம் ரியாக்ட் பண்ணாத, இந்த விஷயத்த உன்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியமும் எனக்கு கிடையாது, புரியுதா, எனக்கு என்ன தோணுதோ அதை நான் செய்வேன்னு சொல்லி சூர்யா சொல்றாங்க. இதை கேட்ட மகா ஆமா அவர் இஷ்டத்துக்கு அவர் என்னன்னா பண்ணட்டும், நான் இனி அதை பத்தி எதுவும் கேட்க மாட்டேன், யார் கூட ஜோடியா சுத்தினா என்ன, என்ன பண்ண எனக்கு என்னன்னு சொல்லிட்டு மகா ரொம்பவே வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.